தமிழகத்தில் டாஸ்மாக் மூலம் 100 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தின. ஊழலை கண்டித்து பாஜக சார்பில் வரும் 17ஆம் தேதி டாஸ்மாக் கடைகள் முன்பு மாநில அளவில் முற்றுகை போராட்டம் நடக்கிறது. இதுகுறித்து மதுரை கோட்ட பாஜக பொறுப்பாளர் கதளி நரசிங்க பெருமாள் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய நாட்டில் இதுக்கு முன்பாக டெல்லியில் மதுபான ஊழல் பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அது தொடர்ச்சியாக சத்தீஸ்கர் மாநிலத்திலும் கூட மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதும் பேசப்படுகின்ற அளவில் மதுபான ஊழல் நடந்திருக்குது. இப்பொழுது மூன்றாவது மாநிலமாக பேசப்படுகின்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. அந்த எப்படி டெல்லி சத்தீஸ்கர் மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் மதுபான ஊழல் நடைபெற்றதோ, ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற அளவுக்கு மதுபான ஊழல் நடைபெற்றதோ, அதே அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மதுபான ஊழல் நடந்துட்டுருக்கு. இப்பொழுது 1000 கோடிக்கு மேல் என்று சொன்னாலும் கூட இன்னும் விரிவான விசாரணை நடைபெறும் பொழுது 40,000 கோடிக்கு மேலே இதில் ஊழல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற அளவிற்கு இது தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டிய விஷயம், தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விஷயமாக இருக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்தில் இந்த டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் என்பது இன்றைக்கு உறுதி செய்யப்படுகின்ற அளவிற்கு விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டில் இந்த லஞ்ச ஒழிப்பு இயக்கம், அந்த துறை, இது சார்ந்து பல்வேறு விதமான வழக்குகள் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன மாதிரியான வழக்குகள் என்று பார்த்தோம்னு சொன்னால், ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே 1988 ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே மாநில அரசின் கீழ் இயங்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த அவங்க வந்து வழக்குகள் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. அதிகமான விலைக்கு விற்கிறாங்க டாஸ்மாக்கு, 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் அதிகமான விலைக்கு வந்து விற்கிறாங்க. அதே மாதிரி கணக்கில் காட்டாமல் அதிகமான உற்பத்தி பண்ணி போலியான ஸ்டிக்கரை ஒட்டி பாட்டில்கள் அதிகமாக அதுக்குன்னு தயார் பண்ணி ஒரு பேரலல் நெட்வொர்க்கில் எப்படி முறைப்படுத்தப்பட்ட முறையில் நெட்வொர்க்கில் டாஸ்மார்க் மூலமாக சரக்குகள் விற்கிறாங்களோ, அதே மாதிரி முறைப்படுத்தாத முறையில் ஒரு 30% அளவிற்கு இந்த டாஸ்மார்க்கில் என்ன பண்ணுறாங்க, முறைப்படுத்த முடியாமல் கணக்கில் காட்டப்படாத வகையில் பேரலல் நெட்வொர்க்கில் இந்த டாஸ்மார்க் நிறுவனம் மதுபானங்களை உருவாக்கக்கூடிய மதுபான ஆலைகள், அந்த பாட்டில் சப்ளை பண்ணக்கூடிய பாட்டில் நிறுவனங்கள், இந்த 3 பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு டைப்பில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை ஒரு பேரலல் நெட்வொர்க்கில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு விற்பனையை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த டாஸ்மாக் அதிகாரிகள் அந்த ஊழியர்களை நியமனம் செய்கிறதுல, அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல, அதில் அவங்க ஊழல் பண்ணி நிறைய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. போக்குவரத்து சார்ந்த ஊழல், இந்த பாட்டில்கள் கொண்டு போய் சேர்க்கறதுல, அந்த டெண்டர் கொடுத்ததுல போக்குவரத்து சார்ந்த ஊழல் மட்டுமே, அந்த இது மட்டுமே ஒரு 100 கோடிக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ன்றப்ப நீங்கள் அதை மல்டிபிள் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு வருஷத்துக்கு மட்டுமே அந்த போக்குவரத்து சார்ந்த டெண்டரில் அவங்க பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு. அப்போ இந்த நம்முடைய அமலாக்கத்துறை எப்படி இங்கே வந்தது, எதன் அடிப்படையில் வந்ததுன்னு சொன்னால், மாநில அரசாங்கத்தின் கீழே செயல்படுகின்ற லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதிவு செய்யப்பட்ட அந்த பல்வேறு விதமான வழக்குகள், அந்த பல்வேறு விதமான வழக்குகளை ஆதாரமாக வைத்து தான் இன்றைக்கு அமலாக்கத்துறை வழக்கை பதிவு செஞ்சு கடந்த 5 நாட்களாக விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. மதுபான ஆலைகளில் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, பாட்டில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை விசாரணை பண்ணியிருக்காங்க, டாஸ்மாக் தலைமை அலுவலகம் குடோனில் போய் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, கரூரில் செந்தில் பாலாஜி நடத்தக்கூடிய பல்வேறு நிறுவனங்களில் 5 இடங்களில் போய் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு விதமான விசாரணையை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைக்கு அமலாக்கத்துறை சில குற்றச்சாட்டுகளை இந்த ஊழலை அவங்க என்ன பண்றாங்க, நடந்திருக்கு என்பதை அவங்களுடைய விசாரணை மூலமாக அறிவிக்கிறாங்க. என்ன மாதிரி அறிவிக்கிறாங்க? ஆர்டிபிஷியலா, செயற்கையான முறையில் இவங்க ஊழல் பண்றாங்க. ஒரு நெட்வொர்க் மூலமாக 100 பாட்டில் வேண்டிய இடத்துல 130 பாட்டில், 30% பாட்டில் அதிகரித்து என்ன பண்றாங்க, உற்பத்தி பண்ணி அதை கள்ள சந்தையில் விற்கிற மாதிரி வேறொரு நெட்வொர்க்கில் அதை கொண்டு வந்து டாஸ்மாக் கடைக்கு கொண்டு வந்து அதை விற்கிறாங்க. உண்மையான ரேட்டு என்னவோ அந்த ரேட்டை விட 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா அதிகப்படுத்தி விற்கிறாங்க. அதிகமான பாட்டில்கள், அதிகமான லிக்கர், அதிகமான அந்த ஸ்டிக்கர், அதிகமான கேப், அந்த மூடி, இதை கூட தயார் பண்ணி அதை சந்தைப்படுத்துறாங்க. இப்படி டாஸ்மாக் நிறுவனத்தில் உயர் அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல், டாஸ்மாக் அதிகாரிகளுக்கும் மதுபான ஆலை அதிபர்களுக்கும் நடைபெறுகின்ற ஊழல், டாஸ்மாக் அதிகாரிகளுக்கும் அந்த பாட்டில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்களுக்கும் இடையே உள்ள ஊழல். இந்த பாட்டில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் சொன்னால் அவங்க யாருமே கிடையாது. இந்த மதுபான ஆலையை யாரெல்லாம் ரன் பண்ணுறாங்களோ அந்த நபர்களுடைய பினாமிகளாக இருப்பாங்க, இல்லை அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் சகோதர நிறுவனமாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த பாட்டில் நிறுவனங்களை ரன் பண்ணுறாங்க. இதில் டெண்டரில் பல மோசடி நடக்குது. அவங்களுடைய ஏலம் முறையில் மோசடி, பல இடங்கள்ல பார் லைசன்ஸ் கொடுக்குறப்ப ஒரே ஒரு நபர் தான் இருப்பார். ஆனால் ஏலம் விட்டு அந்த நபருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு அந்த அவங்க கண்டறிஞ்சிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் முறைகேடு நடந்திருக்குன்றது கண்டறிஞ்சிருக்காங்க. டிடி ஒரு டேட்டா இருக்கும், விண்ணப்பிச்ச தேதி ஒரு டேட்டா இருக்கும். இந்த ரெண்டுலேயுமே முரண்பாடு. விண்ணப்பிச்ச நபர் ஒருத்தராக இருப்பார், டிடி எடுத்து கொடுத்த பேர் வந்து இன்னொரு நபராக இருப்பார். இப்படி முரண்பாடு. இப்படி பல்வேறு முறைகளில் இந்த முரண்பாடுகள் நடந்திருக்கு. ஊழல் இப்போ நடந்த 5 நாள் விசாரணையில் 1000 கோடிக்கு மேலே இவங்க விசாரணை ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அமலாக்கத்துறை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அந்த 5000 டாஸ்மாக் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இது போக நிறைய அவுட்லெட்ஸ் இருக்குது. பெர்மனன்ட் லைசன்ஸ் உள்ள எஃப்எல் போன்ற அந்த அமைப்புகள் இருக்குது. இது போக டெம்பரரி லைசன்ஸ் உள்ள நடத்தக்கூடிய மதுபான கடைகள் இருக்குது. இதுக்குரிய அசோசியேஷன் இருக்காங்க, எம்ப்ளாயி அசோசியேஷன். அவங்களே சொல்கிறாங்க 40% நடவடிக்கைகள், வியாபார நடவடிக்கைகள் வந்து அவுட் ஆஃப் டிரான்சாக்ஷன், முறையற்ற முறையில் இந்த நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு இது அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? அந்த எம்ப்ளாயி அசோசியேஷனே சொல்கிறாங்க, முறையற்ற முறையில் நடந்துட்டு இருக்கு, அதனால இது வந்து சரி செய்யப்படணும், இந்த ஊழல் கண்டறியப்பட வேணும், இந்த ஊழலுக்கு யார் காரணமோ அவர்கள் மேல் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த எம்ப்ளாயி அசோசியேஷனே இதை வெளிப்படமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தான் பாரதிய ஜனதா கட்சி இது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும். இன்னைக்கு டாஸ்மார்க்குக்கே ஒழிப்போம், பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம், படிப்படியாக எண்ணிக்கையை குறைப்போம்லாம் சொல்லி தான் தேர்தல் வாக்குறுதி சொல்லி தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும் அந்த எந்த அளவுக்கு அவங்க எண்ணிக்கையை குறைச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இதை விட எண்ணிக்கை கூட தான் செஞ்சிருக்கு. வேற வழியில் மணமகள் மன்றங்களுக்கு தர்றேன், நட்சத்திர ஹோட்டலில் தர்றேன், பெண்கள் கூட குடிக்கிற அளவுக்கு வேற ஒரு மாடலில் லைசன்ஸ் தரேன், இப்படி சொல்லி தான் இன்னைக்கு எண்ணிக்கை வந்து கூடியிருக்கே தவிர்த்து இவங்க குறைக்கவே இல்லை. காரணம் என்ன? இந்த மதுபான ஆலைக்கு சொந்தக்காரங்களாம் யாரு? உரிமையாளர்கள் யாரு? பினாமிகள் யாரு? நண்பர்கள் யாரு? எல்லாமே ஆளுங்கட்சிக்கு சாதகமானவர்கள், ஆளுங்கட்சியோடு நேரடி தொடர்பில் உள்ளவங்க. ஆனால் இவங்க ஒருபோதும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர போறதில்லை. ஏன்? இவங்க அதில் பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்றாங்க. ஊழல் பண்ற பணத்தை தான் மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் லஞ்சமாக கொடுக்குறாங்க. வேற எப்படி கொடுக்க முடியும்? இவ்வளவு ஊழல் பண்றதுனால தான் தேர்தல் நேரத்தில் வேற எந்த மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் ஃபார்முலா சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு, திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு வாரி வாரி லஞ்சம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஊழல் தான் காரணம்.
அதனால் இந்த ஊழலை தமிழக மக்கள் மத்தியில், குறிப்பாக உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள், நாட்டில் ஜனநாயக நெறிமுறைக்காக நேர்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்காக நீங்களும் போராடுறீங்க. நம்ம எல்லாருமே அரசியல் கட்சி, பத்திரிகையாளர்கள், இந்த ஜனநாயகத்தில் இப்படிப்பட்ட ஊழல் நடப்பதை அனுமதிக்க முடியாது. இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அந்த நோக்கத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயங்களை முன்னெடுத்து வருது. முதல் கட்டமாக வருகின்ற 17ஆம் தேதி திங்கட்கிழமை எங்களுடைய ஆற்றல் மிகு தலைவர், மாநில தலைவர் திரு அண்ணாமலை IPS அவர்கள் தலைமையில் சென்னையில் எக்மோரில் டாஸ்மாகுடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக முற்றுகை போராட்டம் நாங்கள் பண்ணுறோம். இது ஒரு தொடக்கமான போராட்டம், தொடக்கம்தான். வருகின்ற காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க 5000 டாஸ்மாக் கடைகளையும் முற்றுகையிடுகின்ற ஒரு போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க போகுது. இது தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை அடுத்தடுத்த கட்டத்தில் விசாரணையோட அடிப்படையில் இந்த போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி எடுத்துட்டு போக போகிறோம்.